டெய்லி ரொட்டீன் சமையல் பண்ணிகிட்ருக்கும்போது டிஃபனுக்கு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். அப்போ பாசிப்பயிறு அடை பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருந்தேன். அதோட மெஷர்மெண்ட்டை இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் இதை வந்து நான் கே கிளாஸ் அளவு தான் எடுத்துட்டுருக்கேன். நான் எல்லோரும் கிளாஸ் அளவு கேட்குறனால வந்து நான் ரெண்டு கிளாஸ் அரிசி, இட்லி அரிசி எடுத்துட்டுருக்கேன். நான் இதுக்கு வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் பாசி பயிறு, அதாவது பாசி பயிறு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா உடைச்ச பாசி பயிறு தோலோடு தான் இருக்கணும். அது முக்கால் டம்ளர் அளவுக்கு அதை நான் சேர்த்துக்கிறேன். நான் மற்ற மூன்று பருப்புகளும், அதாவது உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது மூணுமே கால் கால் டம்ளர் சேர்த்தா போதும். இதில் வந்து உடைச்ச பாசி பயிறு இதுதான் மெயின், இதுதான் முக்கால் டம்ளர் சேர்த்துக்கணும். நான் உங்களுக்கு கிளாஸில் வந்து கால் கிளாஸ் இருக்கணும், அதை தான் நான் வந்து உள்ளேயும் வெளியேயும் காட்டுறேன். நான் அந்தளவு எடுத்துக்கிட்டால் போதும்னு. ஆனால் எங்கள் அம்மா பாட்டிலாம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது எப்படின்னா, நமக்கு அப்படியே அரிசி எடுத்துக்கிறோம்னா எல்லா பருப்பும் பிடிச்சபடி அளவு, கையில் வந்து பிடிச்சபடி ஒரு கைப்பிடின்னு சொல்கிறோம்ல, அந்த அளவு எடுத்துகிட்டா போதும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லோரும் கிளாஸ் அளவு கேட்குறனால நான் கிளாஸ் அளவே கொடுத்துருக்கேன். நான் எல்லாமே கால் கால், மூணு பருப்பும் கால் கால், இந்த ஒரு பருப்பு மட்டும் முக்கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியிலே ஊற வைக்கணும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நான் மிளகாயையும் உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு எட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நான் நல்லா கொஞ்சம் காரமாக சாப்பிட பிடிக்கும், அதனால் நான் ஒரு எட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நான் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ மிளகா உரப்பு நீங்கள் சேர்த்துப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். பட் நான் அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைக்க போகிறேன், உப்பும் பெருங்காயமும். நீங்கள் வந்து அரைச்சி நீங்கள் எப்போ வாக்குறீங்களோ அந்த சமயத்தில் கூட உப்பு சேர்த்துக்கலாம். எல்லோரும் சில பேர் அப்படி தான் சேர்க்குறாங்க. நானும் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். நான் உடனே அடை வாக்க போகிறேன், புளிக்காத அடை வாக்க போகிறனால நான் உப்பை இப்போவே சேர்த்து நான் அரைச்சி இது பண்ணுறேன். சிலர் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வாக்க போகிற நேரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா கொஞ்சம் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்து அடை வாப்பாங்க. அப்படியும் பண்ணலாம். நான் இப்போ வாக்க போகிறேன்றனால கையோட உப்பை இது மொத்தம் இதுக்கும் சேர்த்து நான் உப்பை சேர்த்து அரைச்சிட்றேன். அடைனாலே கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், அதனால் கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். இது ஆல்ரெடி நல்லா ஊறி இருக்குன்றதுனால நல்லா வெந்துடும், நம்ம வாக்கும் போதே வெந்துடும். இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இது வந்து இவ்வளோ திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து டைலூட் பண்ணிக்கலாம். மாவு புளிச்ச அடை, அதாவது நல்லா புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இப்போ கார்த்தால சீக்கிரமே ஊற போட்டுட்டு ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சாயங்காலம் வந்து நீங்கள் அடை வாத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓவர் நைட்டு வச்சு வெளியிலே வச்சுட்டு இது பண்ணோம்னா ரொம்ப புளிச்சு போயிடும். கண்டிப்பாக அதை இம்மிடியேட்டாக அந்த மாவை காலி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. நான் அதனால் என்ன பண்ணேன், புளி ரொம்ப புளிக்காத அடை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்கள் வந்து அரைச்ச உடனே அடை வாத்துருவோம் நாங்கள். மிச்ச மாவு இருந்ததுனா மட்டும் அது வந்து எப்படி ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே கண்டிப்பாக அது கடலை பருப்பு சேர்த்துக்கிறனால கண்டிப்பாக உடனே ஃபர்மெண்டேஷன் ஆயிரும். அது மிச்ச மாவை வந்து நம்ம காலையில் கூட நம்ம அடை வாத்துக்கலாம். அடை வாக்கிறதுக்கு தோசைக்கல் போட்டாச்சு. இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் வந்து ஒரு கோட் பண்ணிவிட்டு இப்போ அடை வார்த்து காமிக்கிறேன் நான். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாசிப்பயிறு வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தி. இதில் பாசிப்பயிறு தான் ஜாஸ்தி சேர்த்துருக்கோம். எல்லா பருப்புமே நல்லது தான். அதுலேயும் பாசிப்பருப்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். கண்டிப்பாக இந்த அடையை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அடை வார்த்தாச்சு. சாஃப்டாகவும் இருக்கும், அங்கங்கே கிறிஸ்பாகவும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.